ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லோருக்கும் நமஸ்காரம். Namba Aathu Periyava channel மூலமா ஆலய தரிசனம் பகுதியில் நிறைய ஆலயத்தை நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போற ஆலயம் விழுப்புரம் மாவட்டம் ரிஷிவந்தியத்தில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோவில். இந்த கோவிலை பற்றியும் அதன் ஸ்தல வரலாறு பற்றியும் நாம் எல்லோரும் தெரிந்து கொண்டு சிவபெருமானை தரிசனம் செய்யலாம். சிவபார்வதி திருமணம் கைலாயத்தில் நடந்தபோது தென் திசை உயர்ந்து வடதிசை தாழ்ந்தது. இதை சமன் செய்ய அகத்தியர் தென் திசை செல்ல சிவன் உத்தரவிட்டார். சிவனின் கட்டளையை ஏற்ற அகத்தியர் பல தலங்களில் தங்கி சிவபூஜை செய்து சென்றார். ஓரிடத்தில் சிவன் அகத்தியருக்கு திருமண காட்சி தந்தார். இந்த காட்சி எந்நாளும் உலக மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என அகத்தியர் வேண்ட, எனக்கு, அதாவது லிங்கத்திற்கு தேனாபிஷேகம் செய்யும் காலத்தில் இங்குள்ள லிங்கத்தில் பார்வதியும் இணைந்து தோன்றுவாள் என கூறி மறைந்தார். பல ரிஷிகள் இங்கு வந்து தங்கி ஈசனை வழிபட்டதால் இத்தலம் ரிஷிவந்தியம் என வழங்கப்பட்டது. காடு வெட்டும் போது மண்வெட்டியில் வெட்டப்பட்ட சுயம்புலிங்கம்தான் ரிஷிவந்தியம் அர்த்தநாரீஸ்வரர். இன்றும் கூட வெட்டப்பட்ட கீறலை நீங்கள் சுயம்புலிங்கத்தில் பார்க்கலாம். இந்த கோவில் துவாபராயுகத்தில் தோன்றியதென்று கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. இத்தலத்திற்கு வந்து வழிபட்ட ராமருக்கு ஞானத்தையும், அகத்தியருக்கு திருமண கோலத்தையும், பூஜை செய்த ரிஷிகளுக்கு நற்பலன்களையும், குஹ நமச்சிவாயருக்கு உணவளித்தும் அர்த்தநாரீஸ்வரர் அருள் புரிந்துள்ளார். அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோர் வந்து ஈசனை இத்தலத்தில் வழிபட்டுள்ளனர். குரு நமச்சிவாயரின் சீடரான குகநமச்சிவாயர் திருவண்ணாமலையிலிருந்து பல தலங்களை தரிசித்துவிட்டு இத்தலம் வழியாக சிதம்பரம் செல்லும்போது பசி அதிகமானது. அவர் இங்குள்ள முத்தாம்பிகை அம்மனிடம் சென்று தாயிருக்க பிள்ளை சோறு என்ற செய்யுளை பாடினார்.
உடனே அம்மன் அவர் முன் தோன்றி, நான் இங்கு ஈசனுடன் அர்த்தபாகம் பெற்றிருக்கிறேன், எனவே இருவரையும் சேர்த்து பாடுவாயாக என்று கூற குகநமச்சிவாயரும் அதன்படியே மின்னும்படி வந்த சோறு கொண்டு வா என்ற பாடலை பாடினார். இந்த பாடலை கேட்டதும் முத்தாம்பிகை அம்மன் பொற்கிண்ணத்தில் சோறு கொண்டு வந்து குகநமச்சிவாயரின் பசியை ஆற்றினாள் என்பர். ஒரு லிங்கத்திற்கு தேனாபிஷேகம் செய்யும் போது லிங்கத்தில் இடைநெளிந்த கையில் கிளியுடன் இருக்கும் அம்மன் காட்சி தரும் அதிசயத்தை ரிஷிவந்தியம் முத்தாம்பிகா சமேத அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில்தான் காண முடியும். தேவர்களின் தலைவனான இந்திரன் முன் ஈசன் தோன்றி தனக்கும் பார்வதிக்கும் சேர்த்து அபிஷேகம் செய்யும்படியாக பணித்தார். அத்துடன் தினமும் நடக்கும் தேனாபிஷேக பூஜையில் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுப்பதாக கூறி மறைந்தார். தேன் தானும் கெடாது, தன்னுடன் சேர்க்கும் பொருளையும் கெடவிடாது. இதன்படி இன்றும் கூட தினசரி நடக்கும் தேனாபிஷேக பூஜையில் சுயம்பு லிங்கத்தில் அர்த்த நாரீஸ்வரனாக ஒளி வடிவில் காட்சி தருகிறார். மற்ற அபிஷேகம் நடக்கும்போது லிங்க வடிவம் மட்டுமே தெரியும். இப்பேற்பட்ட அர்த்த நாரீஸ்வரனாக காட்சி கொடுக்கும் சிவஸ்தலத்தை நாம் எல்லோரும் நேரில் சென்று தரிசனம் செய்து வாழ்வில் எல்லோரும் எல்லா நலனும் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.